ஒரு மரக்கன்று நடப்பட்டது. அறக்கட்டளை மக்களை இன்னைக்கு அன்னதானம் வழங்கிய ஐயா ராஜமாணிக்கம் நினைவு நாள். ஐயாவோட நினைவு நாளுக்கு தான் அவங்க குடும்பத்தினர் வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கினார்கள். மக்களே, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு நோக்கத்தோடு ஈதல் அறக்கட்டளை மூலியமாக ஒரு மரக்கன்று நடப்பட்டது. இத்தனை பேர் பசியை போக்குன ஐயாவோட நினைவு நாளுக்கு அவங்க குடும்பம், ஐயாவோட குடும்பம், பேரன் பேத்தி, மகன் மகள் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு நோக்கத்தோடு ஈதல் அறக்கட்டளை மூலியமாக ஒரு மரக்கன்று நடப்பட்டது. இந்த உலகம் இயற்கை நல்லா இருக்கணும் நோக்கத்தோடு இந்த மரக்கன்று நடப்பட்டது. இன்றைக்கி இத்தனை பேர் பசியை போக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் நோக்கத்தோடு இந்த மரக்கன்று நடப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 365 நாளும் 5 வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.